ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு அட ஒரு ஓடை.
என்ன நண்பா?
என்னடா?
என்னடாவா? நான் எவ்வளோ மரியாதை நண்பாங்கிறேன், நீ மாடாங்கிற. கொள்ளிச்சுன்னு வச்சுன்னு வச்சுக்கோவேன். அதை விடு நண்பா. இது என்ன?
எது?
இது என்ன?
விரலு.
விரலா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அது என்ன?
டேபிள்.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
யோ, இது என்ன மொத்தமா என்ன இது?
ஹோட்டலு.
ஹோட்டல் தானே? போதை கொஞ்சம் ஓவர் ஆயிருச்சு, படுக்கணும். எனக்கு ஒரு ரூம் புக் பண்ணுங்க.
ரூம் போட்டு தரவா? என்கிட்டலாம் அப்படி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, சப்பு சப்புன்னு அரைஞ்சு விடுவேன் நான் பாட்டுக்க.
பின்ன என்ன ரூமா கேட்டு வருவாங்க? சும்மா என்கிட்டலாம் மண்டையா பேசிக்கிட கூடாது. ஹோட்டல்லாம் பெரட்டி விட்டு போயிடுவேன். ஆளை பாரு, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? குழம்பெல்லாம் குடிச்சு விட்டு போயிடுவேன், குடிச்சு செமிச்சு விட்டுருவேன். நான் ஹோட்டல்லாம் அப்புறம் நடத்த முடியாது சொல்லிட்டேன். முட்டையெல்லாம் தூக்கிட்டு போயிடுவேன், சேரியெல்லாம் தலையில வச்சு கொண்டு போயிடுவேன். நான் என்னை பத்தி தெரியாது. நான் எத்தனை வீட்டில் ஏறி இறங்கியிருக்கேன் தெரியுமா?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, என்ன வேணும்?
அப்படி கேளு டீசெண்டா. சும்மா வந்தவன்ட்ட மண்டையா பேசிக்கிட்டு இருக்க. ஒன்றும் இல்லை, எனக்கு ரெண்டு ரொட்டி ஒரு ஆம்லேட் கட்டி கொடுத்துட்டு நான் வாட்டில் கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
ரெண்டு ரொட்டி ஒரு ஆம்லேட்டு அவர்கிட்ட சொல்லி வாங்கிட்டு போக வேண்டியதானே?
அவர்கிட்ட கேட்கவா? ஏன் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? புடிங்கிட்டா இருக்க?
அடே, நானும் உன்னை மாதிரி சாப்பிட வந்தவன் தான்டா மூதேவி.
தொட்டில் மேலே
ஏன்டா ஏன் தாலியை போட்டா இருக்கிறிய? நம்மள கடைக்காரன் நினைச்சிட்டான் போல.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, ஐயோ ஐயோ ஐயோ.